அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அவர்களை அநாதை இல்லத்தில் விடாதவனே உண்மையான தெய்வம் சார்.
அருமை அருமை. இன்னொரு தடவை சொல்லுங்க. ஆ.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அவர்களை முதியோர் இல்லத்தில் விடாதவன் தான் உண்மையான தெய்வம்.
ஆ. அருமை. ஆ.
சார், தாங்கி பிடிக்கிற தாயும் தூக்கி நிற்கிற தந்தையும் இருக்கிற பொழுது எப்ப சார் உங்களுக்கு நிம்மதி இல்லாம போயிருது? நினைச்சு பாருங்க. தாமஸ் ஆல்வா எடிசனை எந்த பள்ளியும் சேர்க்கவில்லை. அவன் செய்கிற செயலை பார்க்கிற பொழுது ஒரு பித்தானை போல் தெரிந்தான். எந்த பள்ளி சேர்த்தவே இல்லை. ஏன்னா அவர் செயல்பாடு வேற மாதிரி இருக்கும். முட்டைய மேல வச்சு போய் மேல உட்கார்ந்துருவார். ஏன் கோழி மட்டும் மேல இருந்து குஞ்சு பொரிக்குது, நாமே பொறிக்க முடியாதுன்னு நினைச்சார். எந்த பள்ளியில வச்சுக்குவாங்க? எல்லா பள்ளியிலும் திருப்பி அனுப்பிட்டாங்க. தாய் பார்த்தாங்க, என்னுடைய மகனுடைய அறிவை எந்த பள்ளிகளும் எந்த நிறுவனங்களும் தெரிந்து கொள்ளவில்லை, நான் அவனை சிறந்தவனாக ஒரு சான்றவனாக வளர்க்கிறேன்னு சொல்லி அவங்களே ஒரு ஆசிரியரா மாறினாங்க. இன்றைக்கும் ஆயிரம் ஆயிரத்திற்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து இன்று தாமஸ் ஆல்வா எடிசன் பிறந்த நாள் அன்று சரியா பன்னெண்டு மணிக்கு அமெரிக்காவிலே அனைத்து விளக்குகளும் அணைக்கப்படும். அப்புறம் திருப்பி அணை விளக்குகளை போட்டு ரேடியோவில் ஒரு வாசகம் ஒன்று வரும். தாமஸ் ஆல்வா எடிசன் மற்றும் ஒரு மகத்தான மனிதன் நம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த அமெரிக்கா மட்டுமல்ல, இந்த கண்டம் மட்டுமல்ல, உலக நாடுகளே இருண்டு இருக்கும் என்று சொன்னான்னா அந்த பெருமையை பெற்று தருவது யார்? ஒரு தாய் தானே. அது மட்டும்.